சிறுபான்மையின வாக்குகள், முஸ்லீம் வாக்குகள் எல்லாமே திமுகவுக்கு தான் அப்படின்றது ரொம்ப தவறான ஒரு கருத்து. அப்படி ஒன்றும் பட்டா போட்டு கொடுத்துடல. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட அது ஓரளவு உண்மையாக இருக்கலாம். அசம்பிளி எலெக்ஷனில் கண்டிப்பாக நிச்சயமாக வந்து சிறுபான்மையின வாக்குகள் வந்து யார் கூட்டணி எப்படி அமைஞ்சாலும் திமுகவுக்கு போகும் என்று நான் கருதவில்லை. அது மாறி மாறி தான் போகுது. அது ஈவன் ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் இது ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ், அவங்களோட 2019 அலையன்ஸ் ஏடிஎம்கே பிஜேபி தேமுதிக பாமக எல்லாம் வந்தால் கூட பிஜேபி நிற்கக்கூடிய அந்த ஒரு 15-20 தொகுதிகளில் வேணால் வாக்குகள் விழாமல் போகலாமே ஒழிய மற்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணிக்கு சிறுபான்மையின மக்களும் வாக்களிப்பார்கள் என்று தான் நான் கருதுகிறேன். ஏன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 2026 ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றதான் கேள்வியை ஒழிய மோடி வேணுமா வேணாமான்றது கேள்வி கிடையாது. 24 வந்து பார்த்து கிளியராக இருந்தது. தமிழ்நாடு ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம்னு இருந்தது. திமுக கூட்டணி பிஜேபின்னு இல்லை, ஒட்டுமொத்த தமிழகம் ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம் இருந்தது. ஏன்னா மோடி வேணாம், பாஜக வேணான்றது. அசம்பிளி அந்த கால்குலேஷனில் நடக்காது. அதுக்கு சரியான உதாரணம் 21 எலெக்ஷன். 19ல் 38 சீட்டு ஜெயிச்ச திமுக கூட்டணி 21ல் பார்த்தீங்கன்னா 75 சீட்டை அதிமுக கூட்டணி கிட்ட 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு பறி கொடுத்து நின்றுச்சு. 6 அசம்பிளி கான்ஸ்டுவன்சி ஒரு பார்லிமெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 சீட்டு பார்லிமெண்ட்டில் அவங்க ஜெயிச்சிருக்கணும், ஜெயிக்கல. அல்லது இவங்க வந்து 6 சீட்டு தான் ஜெயிச்சிருக்கணும் அதிமுக. ஆனால் எப்படி 75 சீட்டு ஜெயிச்சாங்க அவங்க கூட்டணி? ஆகவே அசம்பிளி கால்குலேஷன்ன்றது வேறு. புது பிளேயராக vijay வராரு இப்போ உள்ள.
ஆனா
உங்கள் கேள்வி வந்து அந்த இஸ்லாமியருடைய வாக்குகள் அவருக்கு போகுமான்னு நீங்கள் கேட்குறீங்க.